வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். வாராந்தம் வெள்ளிதோறும் நடைபெற்று வருகின்ற நற்சிந்தனை தொடரிலே நன்றியுள்ள அடியார்கள் எனும் தொனிப்பொருளில் சிறிது நேரம் உங்களோடு பேசிவிட்டு செல்லலாம் என நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் ஒரு தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். ஏன் நாம அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோம்? ஏன் நாம அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோம்? கை கால்கள் வழக்கமில்லாது எத்தனையோ பேர்கள் கட்டிலில் காலத்தை கழிக்கிறார்கள். அத்தனை பேர்களுக்கு மத்தியில் இந்த கைகளையும் கால்களையும் நன்றாக அசைப்பதற்குரிய ஆட்களை தந்தானே அந்த ரப்புக்கு அல்ஹம்துலில்லாஹ். நம்மில் குடும்பத்தில் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். நமக்கு நாம் வைத்தியசாலைக்கு சென்றால் அல்லது இன்னும் சிலர் தங்களுடைய சிறுநீர் பையை சுமந்து செல்பவர்களாக, செல்லும் இடமெல்லாம் தூக்கி செல்பவர்களாக எத்தனையோ பேர்களை நாம் கண்டிருக்கிறோம். எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் சிறுநீர் கழிப்பதற்குரிய எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நாம் சிறுநீர் கழிக்கிறோமே, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் கழிவகற்றுகின்றோமே, அதுவே அல்லாஹ் நமக்கு அளித்த பெரிய ஒரு நியமத். அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ பேர்கள் மண்ணறையில் நாங்கள் தௌபா செய்யவில்லையே, தௌபா செய்துவிட்டு நாங்கள் மரணிக்கவில்லையே என்று எத்தனையோ பேர்கள் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்க, எனக்கும் உங்களுக்கும் தௌபாவிற்கான வாயிலை இதுவரைக்கும் இந்த நொடி வரைக்கும் திறந்து தந்திருக்கின்றானே, அதற்காக அல்ஹம்துலில்லாஹ். நாம் ஏன் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோம்? நாம் அல்ஹம்துலில்லாவை ஐந்து விடயங்களுக்குள் சுருக்கி கொண்டோம். எப்போதெல்லாம் நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வோம் என்று நாம் சிந்திப்போமே ஆனால், ஒன்று, நாம் தொழுது விட்ட பிறகு சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வோம். தூங்கி எழுந்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்வோம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா அந்த துஆவை ஓதிக்கொள்வோம். அடுத்தது தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வோம். அடுத்தது நமக்கு ஏதாவது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்தால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வோம். இவ்வாறான ஒரு சில சந்தர்ப்பங்களுக்குள் நாம் அல்ஹம்துலில்லாவை சுருக்கி கொண்டோம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதை நாம் சுருக்கி கொண்டோம்.
நம்மில் பலருக்கு பரிச்சயமான ஒரு சூறாதான் சூரத்துல் ஆதியாத். இது நூறாவது அத்தியாயம். மக்காவில் அருளப்பட்ட இந்த சூரா பதினோரு வசனங்களை கொண்டிருக்கிறது. இந்த சூறாவை நாம் இந்த சூறாவினூடாக சில விடயங்களை நாம் புரிந்து கொள்ள முயற்சிப்போம் இன்ஷா அல்லாஹ். சூரத்துல் ஆதியாத் முதலாவது வசனத்தை நாம் பார்ப்போமேயானால், ஒல் ஆதியாதி லப்ஹா. இது முதல் ஐந்து பதினோரு வசனங்களை கொண்ட இந்த சூரா முதல் ஐந்து வசனங்களும் போர்க்குதிரைகள் சம்பந்தமாக பேசுகின்றன. அதனைத் தொடர்ந்து வருகின்ற வசனங்கள் நன்றி கெட்ட மனிதர்களை பற்றி பேசுகின்றன. முதலாவது வசனம் ஒலாதியாதி லப்ஹா, மூச்சிறைக்க ஓடுகின்ற போர்க்குதிரைகள் மீது சத்தியமாக. இரண்டாவது வசனத்துக்குள் நாம் நுழைவதற்கு முன் நம் எல்லோருக்கும் தெரியும், ஒரு சில ஒரு இரண்டு கற்களை ஒன்றோடொன்று உரசும் போது ஒரு தீப்பொறி பறக்கும், அல்லது ஒரு ஆணியின் மீது ஒரு சுத்தியலால் ஓங்கி அடிக்கும் போது ஒரு தீப்பொறி பறக்கும். எல்லோரும் நாம் அவதானித்திருப்போம். இது இரண்டாவது வசனம் ஃபல்மூரியாதி கதுஹா, அதாவது இந்த போர்க்குதிரைகள் அதன் குழம்புகள் அதன் போர்க்குதிரை மூச்சிறைக்க ஓடுகின்ற போது அதனுடைய வேகத்தில் அதனுடைய குழம்புகள் கற்பார்கள் கற்பாறைகளோடு உரசும் போது அதிலிருந்து ஒரு தீப்பொறி பறக்கிறது. இது அந்த குதிரையின் வேகத்தை அல்லாஹு தாலா கூறுகின்றார். ஃபஅஸர்ன பிஹி நகா. மூன்றாவது வசனத்திலே அல்லாஹு தாலா இந்த குதிரைகள் மூச்சிறைக்க ஓடுகின்றன, வேகமாக அதனுடைய குழம்புகள் உரசும் போது தீப்பொறி பறக்கின்றன. அடுத்ததாக சொல்கிறார், அதனுடைய வேகத்தில் என்ன செய்யுது, அந்த போர்க்களம் எல்லாம் புழுதியாக மாறுகிறது. ஒரு போர்க்களம் எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். அடுத்த வசனம் ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ. இவ்வாறான ஒரு போர்க்களத்திலே அது அந்த குதிரைகள் எதிரி படைகளுக்கு நடுவே ஊடறுத்து செல்கிறது, அந்த படைகளுக்கு மத்தியில் செல்கிறது. அடுத்த வசனத்தை நாம் பார்ப்போமேயானால், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இவ்வளவு நேரமும் போர்க்குதிரைகளை பற்றி பேசிக் கொண்டிருந்த அல்லாஹ் அடுத்த வசனத்திலே மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று கூறுகின்றான். இந்த போர்க்குதிரைகளை சொல்வதற்கும் மனிதன் நன்றி கெட்டவன் என்று சொல்வதற்கும் இடையிலான தொடர்பு என்ன என்பதை நாம் பார்ப்போமேயானால், இந்த போர்க்குதிரைகள் மூச்சிறைக்க ஓடி வருகின்றன. அதனுடைய வேகத்தில் அதனுடைய கால் குழம்பிலிருந்து தீப்பொறி பறக்கிறது. இது போர்க்களம் எங்கும் மேக மண்டலங்கள் போல புழுதி பறக்கிறது. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் அது எதிரி படைகளுக்கு நடுவே அந்த குதிரைகள் செல்கின்றன. தன்னுடைய எஜமான் தனக்கு உணவளிக்கிறான், தன்னுடைய எஜமான் தனக்கு உறையுள் அளிக்கிறான், தன்னுடைய எஜமான் தன தான் நோய்வாய்ப்பட்டால் அதற்குரிய மருந்தை செய்கிறான். இவ்வாறு அந்த குதிரைகள் தன்னுடைய எஜமானுக்கு நன்றி விசுவாசமாக தன்னுடைய உயிரையும் துச்சமாக நினைத்து தன்னுடைய உயிரையும் பணயம் செய்து எதிரி எந்த எந்த திசையில் நிற்பான் என்று தெரியாமல், எதிரி எந்த இடத்தில் வாடு நிற்பான், எந்த இடத்தில் வில் அம்போடுவோ நிற்பான் என்று தெரியாமல் அந்த குதிரைகள் தன்னுடைய உயிர்களை துச்சமாக நினைத்து பணயம் வைத்து தன்னுடைய எஜமானுக்கு நன்றி விசுவாசமாக நன்றி உணர்வோடு அந்த குதிரைகள் எதிரி படைகளுக்கு நடுவே செல்கின்றன. அடுத்த வசனத்தில் தான் அல்லாஹு தாலா மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று சொல்கிறான். உணவளி நம்மை படைத்து பரிபாலித்து உணவளித்து உறையுளளித்து இன்னும் எத்தனையோ நமக்கு தேவையான எத்தனையோ சகல வசதிகளையும் செய்து தந்த இந்த அல்லாஹு தாலாவுக்கு நாம் நன்றி கெட்டவனாக இருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதாவது ஒரு ஐந்து ஐந்து அறிவுள்ள ஒரு விலங்குக்கு விலங்கு தன்னுடைய எஜமானுக்கு நன்றியுள்ளதாக இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இந்த ஆறறிவுள்ள மனிதன் தன்னுடைய ரப்புக்கு தன்னுடைய எஜமானுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே சொல்கின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நம் அல்லாஹு தாலா எத்தனையோ அருட்கொடைகளை தந்திருக்கிறார். எண்ணிலடங்காத எத்தனையோ அருட்கொடைகளை நாம் அனுதினமும் கண்டு கொண்டிருக்கிறோம், அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியார்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் பாலிப்பானாக என்று கேட்டு இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.